ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட பார்த்தீங்கன்னா என் கையில் வந்து ஒரு நைஃப் ஒன்று இருக்குது, ஒரு கத்தி ஒன்று இருக்குது. மோஸ்ட்டாக தெரியும் எல்லாருக்குமே, கத்தி வந்து நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணுறதுக்கு, நறுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஆனால் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க, அந்த கத்தியோட வேலை வந்து கட் பண்ணுறது தான். எதையுமே வந்து ஒன்று சேர்க்காது. சேர்ந்திருந்த எல்லாத்தையும் என்ன பண்ணும், கட் பண்ணும். கத்திரிக்கோல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு விஷயத்தை ரெண்டாக வெட்டி விடுமே தவிர ஒன்று சேர்க்காது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சில பேருடைய ஹேபிட்டும் அதுதான். இப்போ கத்தியோடைய லைஃப் லாங், நீங்கள் வாழ்நாள் முழுக்க அந்த கத்தியோடைய ஆயுள் காலம் வரைக்கும் நீங்கள் என்ன தான் செய்ய முடியும், அதை வச்சு கட் பண்ண தான் முடியும். அதே போல் தான் சிலருடைய லைஃப் லாங் அப்படி தான், சிலர் கேரக்டர் வந்து அப்படி தான் இருப்பாங்க. அதை மாற்ற முடியாது, மாறிடுவாங்க மாறிடுவாங்கன்னு நினச்சி நம்ம தான் ஏமாந்து போவோம். அதனால தான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 15வது வசனம், கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய். அவங்க எப்படின்னா ஒரு ஆட்டுத்தோலை போல நல்லா அப்படியே ஒன்றுமே பண்ணாமல் டேஞ்சரே இல்லாத போல இருப்பாங்க. சில கத்திக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த கைப்பிடிலாம் அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அதோட வேலை வெட்டுறது, வெட்டிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் மனசுக்குள்ளே எப்படி இருக்குன்னா ஓநாய் மாதிரி இருப்பாங்க. எப்படா எவன் மாட்டோம், எப்படா எவனை போட்டு தள்ளலாம், எப்படா எவன் கதையை முடிக்கலாம், எப்படா யார் வீட்டில் வந்து நம்ம பிரச்சனை பண்ணலாம், யார் வீட்டில் கலகம் பண்ணலாம், யார் வீட்டை நாசமாக்கலாம். சிலருடைய ஹேபிட் 24 ஹவர்ஸ் இப்படி தாங்க, யாருக்குமே நல்லது பண்ண மாட்டாங்க. ஒருத்தவங்க வீட்டில் நல்லது நடந்தால் வயிறு எரியும். ஆனால் இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம தான் இனம் கண்டு கொள்ளணும். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையா இருங்க. அப்ப நம்ம தான் அவங்கள இனம் கண்டு கொள்ளணும். கள்ள தீர்க்கதரிசி, கள்ள போதகர்கள் வருவாங்க, கள்ள மனுஷங்களும் இருப்பாங்க. நம்ம தான் எச்சரிக்கையா இருக்கணும். ஆண்டவரே சொல்லிட்டாரு, எச்சரிக்கையா இருங்க. அவங்கள எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்காது. எப்படின்னா அவர்களுடைய கனிகள்னாலே அவர்களை அறிவீர்கள். முட்செடிகளில் திராட்சை பழங்களும் முட்பூண்டுகளில் அத்தி பழங்களும் பறிக்கிறீர்களா? அப்படியே நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். அவங்க லைஃப் ஸ்டைலை பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். அவங்க வாழ்க்கையில் நல்லதே இருக்காது. நம்ம கிட்ட பழகும்போது எதையோ ஒன்று எதிர்பார்த்து தான் பழகுவாங்க, நம்மளை அழிக்கணும்னு தான் நினைப்பாங்க. இதுதான் கத்தியோட வேலை. கத்தி வந்து வெட்ட தான் செய்யும். ஏன்னா அது வெட்டும், அது மாறிடும் மாறிடும், இந்த கத்தியோடைய கேரக்டர் மாறிடும், இந்த மனுஷங்க மாறிடுவாங்க அப்படிலாம் கிடையாது. லைஃப் லாங் அப்படி தான் இருப்பாங்க. துன்மார்க்கங்க அப்படி தான் இருப்பாங்க, கள்ள தீர்க்கதரிசிங்க அப்படி தான் இருப்பாங்க. எனவே எச்சரிக்கையா இருங்க. நம்மளை காத்துக்கிற பொறுப்பை கர்த்தர் நம்ம கையில் தான் கொடுக்குறாரு. அதனால தான் சொல்றாரு எச்சரிக்கையா இருங்க. அதனால நம்மளை காப்பாற்றிப்போம், அதுக்கான பொறுப்பு நம்ம கையில் தான் இருக்குது. எனவே சேஃபாக இருங்க, ஏமாந்துடாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you, God bless you, God bless you.